கதை பக்கம் வழங்கும் ஒரு குட்டி கதையை கேட்பதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் செய்து கேட்டு மகிழுங்கள். அன்று புஷ்பவனம் ஆற்றங்கரையோரம் உள்ள படித்துறையில் அமர்ந்து கொண்டு தன் மகன் அனுப்பிய கடுதாசியை பிரித்து படிக்க ஆரம்பித்தார். அப்பா, என்னோட ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சு அடுத்த வாரம் காவல்துறை உயர் அதிகாரியாக பொறுப்பேற்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. இதையெல்லாம் சொல்கிறதுக்கோ கொண்டாடுறதுக்கோ அம்மா நம்ம கூட இல்லை. அம்மாவோட அறிவுரையும் வைராக்கியமும் தான் நான் இப்போ இந்த பதவிக்கு வரத்துக்கு உறுதுணையாக இருந்துச்சு. அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் இருக்கும்பா. நீ உன்னோட வேலையில் மறந்துடாம என் பதவியேற்பு விழாக்கு வந்துடுப்பா. இதை படித்ததும் விழியோரத்தில் தேங்கியிருந்த ஆனந்த கண்ணீர் வழிந்தோட ஆயத்தமாகி இருந்தது. அப்படியே அவர் நினைவுகள் ஒரு 20 வருட காலம் பின்னோக்கி அழைத்துச் சென்றது. மூச்சிறைக்க ஓடி வந்த கந்தன் அவன் அம்மா வேலை பார்க்கும் வயலில் அப்படியே வந்து படுத்து விட்டான். இவன் இப்படி ஓடி வருவதை பார்த்து அவன் அம்மா பதை பதைத்து போனாள். செய்து கொண்டிருந்த வேலையை அப்படியே போட்டுவிட்டு வந்தவள், ஏண்டா கந்தா, ஏன் இப்படி ஓடி வர என்று கேட்டவளிடம், ஏம்மா, பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரும்போது மாந்தோப்புலேருந்து ஒரு 4 மாங்காய் பறிச்சுட்டு வந்தம்மா. அதுக்கு போய் மாந்தோப்போட காவலாளி என்னை அப்படி துரத்திட்டு வராரு. நானா மாட்டுவேன்? ஓடுனா பாரு ஒரு ஓட்டம், அதை நான் பள்ளிக்கூடத்து போட்டியில் கூட ஓடினதில்லைன்னு பார்த்துக்கையேன் என்று சொல்ல அவன் மீதான கனிவான பார்வை அப்படியே கோபமாக மாறியது. ஏண்டா கந்தா, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? இது திருட்டுத்தனம் இல்லையா என்று சொல்ல அதற்கு கந்தன், ஏமா நான் என்ன நிறையவா எடுத்துட்டு வந்தேன்? சின்னதாக ஒரு 4 மாங்காய் தானம்மா, இதுக்கு போய் எப்படி திட்டுறியே என்று பதிலுக்கு கந்தன் சொல்ல, ஏண்டா தப்புல என்னடா சின்னது பெருசுன்னு, தப்புன்னு தப்பு தான் என்று சொல்லியவள் அத்தோடு நிற்காமல் தர தரவென்று அவனை இழுத்து கொண்டு மாந்தோப்பிற்கு வந்தவள் நேராக தோப்பின் உரிமையாளரை பார்த்து நடந்ததை கூறி மாங்காய்களை திருப்பி தந்தாள். இந்தாம்மா, நானும் கேள்விப்பட்டேன், காவலாளி சொன்னான், உன் பையன் தானே அது? சரி போனா போகுது, சின்ன புள்ள ஏதோ தெரியாமல் பண்ணிடுச்சு, இனிமே இப்படி பண்ணாமல் இருக்க 2 வார்த்தை கண்டிச்சு வை, அது போதும் என்றவரிடம், ஐயா, நீங்கள் பெரிய மனசு பண்ணி அவனை மன்னிச்சு விட்டாலும் அவன் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமாக ஒரு 10 நாளைக்கு உங்கள் தோட்டத்தில் பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரும்போது அவனுக்கு ஏற்ற வேலையை பார்த்து கொடுங்க, அப்போ தான் புத்தி வரும். இப்போ சின்னதாக செய்கிற தப்பு தானேன்னு தண்டனை கொடுக்காம விடுறதால தான் நாளை பின்ன பெரிய தப்புகளை செய்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இந்த பழக்கத்தையெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும் ஐயா, இன்னையிலிருந்து அவன் வேலை செய்யட்டும் என்று சொல்லி சென்றவளின் வைராகியத்தை பார்த்து வியந்து போனார் தோப்பின் உரிமையாளர்.
கந்தனும் தினமும் தோப்பிற்கு வந்து தன்னால் என்ற சிறு சிறு வேலைகளை மற்றவர்களுடன் சேர்ந்து செய்ய ஆரம்பித்தான். அப்போதுதான் தோப்பு பராமரிப்பில் இத்தனை வேலைகள் உள்ளதா, இப்படி இத்தனை பேர் சிரமப்பட்டு அறுவடை செய்வதை நாம் இப்படி திருட்டுத்தனமாய் எடுத்துட்டோமே என்று அவனுக்கே சங்கடமாக இருந்தது. தினமும் வேலை முடித்து திரும்பும்போது தோப்பின் உரிமையாளர் கந்தனிடம் ஒரு மாங்கனியை கொடுத்து, உன் உழைப்புக்கான ஊதியம் இது என்று கூறி அனுப்புவார். வீட்டிற்கு வந்தவன், அம்மா, இது எங்க ஐயா இன்னைக்கு வேலை பார்த்ததுக்காக கொடுத்தாருமா, தினமும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு என்றதும் அவள் முகத்தில் சிறியதாய் ஒரு புன்னகை ஒட்டிக்கொள்ள அவள் கந்தனிடம், தோ பாருடா, நீ நேர்மையா உழைச்சா நீ என்ன ஆசைப்படுறியோ அதுவாவே உன் கைக்கு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டியா என்று சொல்ல கந்தனின் மனம் அதை பரிபூரணமாக உள்வாங்கியது. வழிந்த கண்ணீர் துளிகள் சற்றே அந்த கடிதத்தை நனைத்துவிட நினைவுகளிலிருந்து மீண்ட அவர் கடுதாசியை மடித்துக்கொண்டு சந்தோஷமாக ஊருக்கு கிளம்ப தயாரானார். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்க கதை பக்கம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குட்டி கதைகளை கேளுங்க.